ஹாய் ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க பேசலாம். நேற்று லைவில் வரல, கொஞ்சம் லைவில் வரல, கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். அன்றைக்கி லைவில் வந்தேன். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் ஊரில் எப்படி லைவ்? உங்கள் ஊரில் வெயிலெலாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள், பார்க்கலாம். எங்கள் ஊர்லாம் வெயில் பட்டை எடுக்குது. எல்லோரும் வாங்க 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 வாங்க, பேசலாம் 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 பேசலாம். வெயில் ரொம்ப இதாக இருக்குதுப்பா. கமெண்ட் வாங்க ப்ரோ. இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு போயாச்சு. இன்றைக்கி வீடியோ கூட போகிறதுக்கு இல்லாத ஆயிடுச்சு. அதிகமாக எதுவும் எடிட் பண்ண முடியல. வாங்க, கொஞ்சமாக வந்து எல்லோரும் பேசினா தானே என்ன ஏதுன்னு தெரியும். யாருமே வரல, என்னன்னு தெரில, கமெண்டும் வரல. பார்ப்போம். வேக்காடாக இருக்குங்க. ஒரு ஐயோ வெயில் நீ எப்பயும் 150 160 டிகிரி இருக்கும் போகுது. பயங்கர வெயில், ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல. காயிற வெயிலுக்கு மனுஷன் எரிஞ்சிருவான் போல இருக்குது. அதனால் வெயிலில் முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் போகிறத தவிர்த்திடுங்கள், உடம்புக்கு நல்லது. ஆனால் வெயில்லையும் கஷ்டப்படுறாங்க, அவங்களும் என்ன பண்ண முடியும்? வெயிலில் சாதாரண போனாலே மயக்கம் வருது. மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, மழையும் பெய்ய மாட்டேங்குது. மழை பெஞ்சாலும் திட்டத்தாகுது, வெயில் காய்ஞ்சாலும் திட்டத்தாகுது, பனி பெஞ்சாலும் திட்டத்தாகுது. என்னடா கொடுமை இது சொல்லுங்கள்.
வாங்க உறவுகளே, யாரையும் காணோம். என்ன இது, என்ன இது, இது மாரி ஆயிடுத்துன்னு கதையாக இருக்குது. வந்தால் தானே பேசி போக முடியும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அதாவது இந்த வெயில் டைமில் செரிக்கிற ஐட்டமாக சாப்பிடுங்க சாப்பாடுனா. ஏன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஏன்னா எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு, அதனால சொல்கிறேன். உடம்பு ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்க, அல்சரா என்னன்னு தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே உதடு பூரா வெந்துருச்சு. இங்கேயும் வந்து உள்ளார உள்ள உள்பக்கம் ஹீட்டு அதிகமாகிடுதுன்னு நினைக்கிறேன். அதனால் வாரத்தில் ரெண்டு தலை முழுவிடுங்க கண்டிப்பாக. முடிஞ்ச வரைக்கும் நானா தண்ணி குடிங்க கண்டிப்பாக. ஒன்றும் வேலைக்கு ஆகுறாப்பா சாமி. தண்ணி முக்கியம், தண்ணி ரெகுலராக எடுத்துக்கங்க, சரிங்களா? என்னடா இது, லைவில் முக்கியமான ஒருத்தவங்களை காணோம். வரும்னு பார்த்தா வரல. முடிஞ்ச வரைக்கும் இளநீ, தர்பூசணி அது மாதிரி ஐட்டமாக சாப்பிடுங்க. வெயில் அப்போ தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லாம் ஆனாலும் கிளப்பிடும், ஒன்றும் பண்ண முடியாது. உடம்பு முக்கியம், ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை, சரிங்களா? ஒரே வேக்காடாக இருக்குது. ஷீட்டை வேறு, ஷீட்டு அனல் வேறு ஹெவியாக இருக்குது. என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் வாங்க பார்ப்போம். கமெண்ட் வந்தால் தான் தெரியும். ஒரு நண்பர் வந்து ரெகுலராக வராதிங்கன்னு சொன்ன மாதிரி இருந்தது. ஆரம்பத்தில் நல்லா தான் போயிருந்துருக்கேன். இப்போ திடீர்னு இது மாதிரி ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. பார்ப்போம், முயற்சி பண்ணினே இருப்போம். முயற்சி பண்ணால் எதையும் சாதிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதனால ஏன் முயற்சி பண்ணின்னு தான் இருப்பேன். பார்த்துக்கலாம், என்ன நடக்குதோ நடக்கட்டும், ஏது நடக்குதோ நடக்கட்டும், சரிங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சிங்களா? இல்லை என்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். டாம்பட்டாச்சி காரி.
நான் ஊர்லேருந்து பார்க்குறேன்னு கமெண்டில் பண்ணால் சரி பேசலாம், போகலாம். சரிங்களா? இப்போ லைவ் தான் போட்டுன்னு இருக்கேன். சரி, வீடியோ இன்றைக்கி எதுவும் வீடியோ எதுவும் எடிட் பண்ணல, எடுக்கலை. நாளைக்கு வீடியோ போடுறதுக்கு இல்லை. உடம்பு சரியாமல் இருக்கேன். ஒன்றும் தெரியல. அப்பாடா, இப்போ தான் மனசுக்கே திருப்தியாக இருக்குது. உங்களுக்கோசரம் தாங்க வெயிட் பண்ணினே இருக்கேன். நீங்கள், நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சிங்களா? உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு, உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு, உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு. சரிங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சே சரி, நீங்கள் எப்படி இருக்கீங்களாவா? இருக்கிறேங்க, நல்லா இருக்கிறேங்க. என்ன கஷ்டம் இருந்தாலும் வெளில காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏங்க, அது எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பேச்சு கொஞ்சம் புரியலன்னா கோச்சிக்காதீங்க. வேலைக்கா? இல்லை, இன்னைக்கு போகல, லீவு. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஏன் இன்னைக்கு சனிக்கிழமை லைவில் வரல? என்னாச்சுங்க? சனிக்கிழமை லைவில் வரல, என்ன ஆச்சுன்னு தெரில. மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அப்பா.
நான் வீட்டில் சாப்பிடல, ஃப்ரெண்டு கூட போனேன். இங்கே ரைஸ் வாங்கி சாப்பிட்டு வந்தோம், சிக்கன் ரைஸ். ஏன் போகல, எதுக்கு போகல, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இல்லைங்க, இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, ஒரு வளைகாப்பு ஒன்று போயிட்டு வந்தேன். டைமிங் வளைகாப்பு ஒன்று போய் அந்த டைமிங் வந்து 9:30 10:30. அதனால் கொஞ்சம் தூரமாக போக வேண்டியது இருந்தது. போயிட்டு வந்ததுக்கு மதியம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த உதடு வந்துருந்ததுங்களோ, இப்போ இங்கே சரியாயிடுச்சுங்க. இப்போ இந்த உள்பக்கமாக அந்த இடத்துல இருக்குங்க, ஃபுல்லாக அப்படியே காயமாகிடுச்சு, ஹீட் அதிகமாகிடுச்சின்னு சொன்னாங்க. ரொம்ப பேசுறது கூட புரியாது உங்களுக்கு, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பிட முடியல, ரொம்ப பெயினாக இருக்குது. அப்படியே உள்பக்கமாக அங்கே இருக்குது, வலிக்குது ரொம்ப. என்னங்க, நான் எப்படிங்க, அவங்க சொந்தக்காரங்க, அதனால் வந்து வீட்டில் வந்து பத்திரிக்கை வச்சாங்க, சரின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன், அவ்வளோதான். நான் எங்கெங்க போய், நான் என்ன பொண்ணா நான் போய்ட்டு வளையல் நான் என்ன போட முடியுமா? போட விடுவாங்களா சொல்லுங்கள்? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் எப்படி டைப்பிங் பண்ணீங்க? எப்படி மாற்றுனீங்க? டைப்பிங் மாற்றிட்டீங்க போய்க்குது. அன்றைக்கி வந்து சனிக்கிழமை வேறு நான் லைவில் வந்தேனா, சரி உங்கள்து இங்கிலீஷு டைப்பிங் மாறிட்டுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. சரி சாயந்தரம் வருவாங்கன்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வேலையோட வந்தேன். வேலையோட வந்து லைவ் போட்டேன், நீங்கள் வரவே இல்லை. சரி வருவீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணேன். கடைசியில் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் வரலையா, மனசு கஷ்டமாயிடுது. அதனால கமெண்டில் பண்ணேன். கமெண்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி போகிற தூக்கமே வரலைங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னன்னே தெரில. தோசை தேங்காய் சட்னி. நீங்கள் தேங்காய் சட்னி சாப்பிட்றீங்களே, நைட்டில் நெஞ்சு கொளுத்தாதா? தேங்காய் சட்னி சாப்பிட்டா நெஞ்சு கொளுத்த சொல்லுவாங்க நைட்டில். அதனால் கேட்குறேன். ம், அப்படிங்களா? சரி சரி சரி. அதாங்க ஆப்ஷன் அப்படியே இருக்கும். நம்ம தான் மாற்றிக்கலாம் எப்படி இருந்தாலும். நேற்றுனா ஓ, நேற்று வெயிட் பண்ணீங்களா? ஆ, இல்லைங்க, நேற்று அன்றைக்கி லைவில் நீங்கள் வரல. வெயிட் பண்ண எனக்கு வாலிப வயசா? என்னடா இது, ஏன் அப்படி சொல்கிறீங்க? சரி. அப்படிங்களா? தேங்காய் சட்னி சாப்பிட்டா எனக்கு ஒன்றும் ஆகாது. இருக்கட்டும் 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 இருக்கட்டும். நல்லது நல்லது.
சரி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு டூருக்கு ஒன்று கூப்பிட்டாங்க. டூருக்கு கூப்பிட்டாங்க. சனிக்கிழமை நைட்டு கிளம்புற மாதிரி கூப்பிட்டாங்களா. எனக்கு தான் ஏற்கனவே எங்கள் ஹீட்டை வெளியில் போயிட்டு வெயிலில் தெரிஞ்சு எனக்கு ஹீட் ஆகிடுச்சு. இங்கே இப்போ உள்ளே இருக்குங்க, என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ இந்த காயம் ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. அம்மா கூப்பிடுறாங்க, உங்களுக்கு நேரமாச்சு. நான் போங்க, நாளைக்கு பார்ப்போம். என்னாச்சுங்க? ஓ, அம்மா கூப்பிட்றாங்களா? சரி சரி. நேரமாச்சா? என்னங்க, யார் அம்மா கூப்பிட்றாங்க? உங்கள் அம்மா கூப்பிட்றாங்களா இல்லை எங்கள் அம்மா கூப்பிட்றாங்கன்னு சொல்கிறீங்களா? ஒன்றும் புரியல எனக்கு. அம்மா கூப்பிடுறாங்க, உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு. நான் போங்க, நாளைக்கு நாளைக்கு பார்ப்போன்றீங்களா?
கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தேன். இத்தனை நாள் வெயிட் பண்ணேனா? என்னடா இது, ஆசை ஆசையாக பேசலான்னு வந்தேன், இதுமாரி ஆகிப்போச்சு. சத்த நேரம் கூட பேசலைங்க, ஒரு நாலஞ்சு இருத்தாம. அம்மா கூப்பிடுறாங்க, உங்களுக்கு நேரமாச்சு. சரிங்க, பாய். நாளைக்கு பேசலாம் கண்டிப்பாக. ஒரு 10 மணி வரைக்கும். மணி என்ன ஆகுது? மணி ஆகலை. ஐயோ, எனக்கு ஒரு தூக்கம் வராது. குட் நைட் ஒன்றும் சொல்லலையே. சரிங்க, பாய்ங்க. பாய், good night.
சரிங்க, பாய்ங்க. நீங்கள் சொன்னால் நான் கேட்பேன், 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 கேட்பேன். பாய்.